Sindhu Bhairavi new promo ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்னேகா இருந்துட்டு வீட்டுக்கு போறாங்க. என்னாச்சுங்க ஸ்னேகான்றாங்க. ஏன் அழுதுட்டு இருக்க? அப்பா சிவா வந்து இன்னைக்கு என்ன அடிச்சுட்டாப்பா, என்ன ரொம்ப கோவமா திட்டிட்டான்றாங்க. என்ன நடந்துச்சுன்றாங்க. அவங்களுடைய அப்பா கிட்ட சொன்னா தேவையில்லாத அவங்களுடைய அப்பாவுமே கோவப்படுவாங்கிறதுனால அப்பா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சின்ன ஒரு சண்டை தான், அதுக்கே என்கிட்ட பேச மாட்டேங்கிறான்றாங்க. இல்லம்மா ஏதாச்சும் ஒண்ணுன்னா சொல்லு சரியா, ஏன்னா கண்டிப்பா சிவா கோவப்பட்டிருக்காருன்னா காரணம் இல்லாம கோவப்பட்டிருக்க மாட்டாரு, என்ன விஷயன்றத தயவு செஞ்சு சொல்லுமா அப்படின்றாங்க. ஒரு மாதிரி தயங்கிட்டே இருக்காங்க. இல்லப்பா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றாங்க. இந்த பிரச்சனையை நானே ஹேண்டில் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா உள்ள வந்து சிவா அடிச்ச விஷயத்த நினைச்சு ரொம்பவே எமோஷ்னலா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க ஸ்னேகா. சிவா என்னை வந்து இது வரைக்கும் இப்படி அடிச்சதில்லை, இப்படி கேள்வி கேட்டதில்லை, ஆனா இவன் என்னை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டானே, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு கால் பண்ணி பாக்குறாங்க. ஆனா ஃபோன் பண்ணி பார்த்தாலுமே அவங்க ஃபோன் எடுக்கிறதுல பயங்கர டென்ஷனா இருக்காங்க. ஃபோனுமே எடுக்கலையே சிவா, என்னை இப்பவே அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. என்னைக்கா இருந்தாலும் சிவா எனக்கு மட்டும்தான் சிவா, என்னையும் அடிச்சுட்டேல, என்னைக்குன்னா ஒரு நாள் கண்டிப்பா நான் உன்னை கல்யாணம் பண்ணி என்கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா இருக்காங்க. ஸ்னேகா வந்து சிவா கிட்ட பேச முடியாம பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்காங்க. சிவாவுமே பார்த்தீங்கன்னா ஸ்னேகா பண்ண அந்த நம்பிக்கை துரோகத்தை நினைச்சு ரொம்ப கவலையோடு இருக்காங்க. நான் எந்த அளவுக்கு நம்பினேன், ஆனா நம்பினதுக்கு அவ இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்ணிட்டான்னு சொல்லிட்டு சிவா ஒரு பக்கம் ரொம்ப எமோஷனலா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.